அவர்கள் மேல கர்த்தருடைய கண்கள் படுகிறது. அவர்கள் பக்கத்துல கர்த்தர் வருகிறார். அவர்களுக்கு நீதி செய்கிறதற்கு ஆண்டவர் நல்லவராயிருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யார் அற்பமாக நினைக்கப்பட்டாலும் நான் நம்புகிறேன், எந்த இடத்துல நீங்கள் அற்பமாக நினைக்கப்படுகிறீர்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை காணும்படியாய் அற்புதம் செய்கிறவர். அப்போ லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டு இப்ப முதலாவதாக என்ன பண்றாருன்னா ஒரு பிள்ளையை கொடுக்கிறார். உடனே இந்த லேயாள் என்ன வைக்கிறாங்கன்னா, இப்பொழுதும் என்னுடைய கணவர், இப்பொழுதும் என்னுடைய புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவளுக்கு அவனுக்கு ரூபன். அப்போ இந்த லேயாளுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போவாவது என்னுடைய கணவனாரு அன்பிற்காக அப்படின்னா தன்னுடைய கணவனாருடைய அன்பு.